ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 21. பவந்தி புருஷாலோகே மத்பக்தாஸ்த்வாம் அனுவ்ரதா பவான் மே கலு பக்தானாம் சர்வேஷாம் பிரதிரூபத்ருக். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பவந்தி ஆவார்கள், புருஷா மனிதர்கள், லோகே இவ்வுலகில், மத் பக்தா என்னுடைய தூய பக்தர்கள், துவாம் உன்னை, அனுவிரதா உன் அடிச்சுவடுகளை பின்பற்றி, பவான் நீ, மே என்னுடைய, கலு உண்மையில், பக்தானாம் எல்லா பக்தர்களிலும், சர்வேஷாம் வெவ்வேறு பக்குவ நிலைகளில், பிரதிரூப திருக் தெளிவான உதாரணம். டிரான்ஸ்லேஷன். உன்னுடைய உதாரணத்தை பின்பற்றுபவர்கள் இயற்கையாகவே என்னுடைய தூய பக்தர்களாக ஆவார்கள். என்னுடைய பக்தனுக்கு நீ மிகச்சிறந்த உதாரணம் ஆவாய். மற்றவர்கள் உன்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் ஸ்கந்த புராணத்திலிருந்து பின்வரும் ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். ரிதே தூ தாத்விகான் தேவான் நாரதாம் தீம்ஸ்ததைவ ச பிரஹ்லாதாத் உத்தம கோனோ விஷ்ணு பக்தௌ ஜயத்ரயே. பரமபுருஷரின் பக்தர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் 6வது ஸ்கந்தம் 3வது அத்தியாயம் 20வது பதத்தில் பின்வருமாறு வரிசைப்படுத்தப்படுகின்றனர். ஸ்வயம்பூர் நாரத சம்பு குமாரக கபிலோ மனு பிரஹ்லாதோ ஜனகோ பீஷ்மோ பலிர்வயாசகீர்வயம். பிரம்மதேவர், நாரதர், சிவபெருமான், கபிலர், மனு முதலான 12 அங்கீகரிக்கப்பட்ட பக்தர்களுள் பிரகலாத மகாராஜா மிகச்சிறந்த உதாரணமாக அறியப்படுகிறார். பதம் 22. குருத்வம் பிரேத கிருத்யானி பிதுஹு பூதஸ்ய சர்வச்ச மத் அங்கஸ்பர்ஷனேனாங்க லோகான் யாஷ்யதி சுப்ரஜா. Word by word meaning. குரு செய்வாயாக, துவம் நீ, பிரேத கிரியாணி மரணத்திற்கு பின் செய்யப்படும் ஈமக்கிரியைகளை, பிது உன் தந்தையின், பூதஷ்ய ஏற்கனவே புனிதமடைந்து விட்டான், மத் அங்க என்னுடைய உடலை, ஸ்பர்ஷனேன தொட்டதால், அங்க குழந்தாய், லோகான் கிரகங்களுக்கு, யாஷ்யதி அவன் உயர்த்தப்படுவான், சுப்ரஜா பக்த பிரஜை ஆவதற்கு. டிரான்ஸ்லேஷன். குழந்தாய், மரணத்தின் போது என்னுடைய உடலின் ஸ்பர்ஷத்தினாலேயே உன் தந்தை புனிதமடைந்து விட்டான். இருந்தாலும் தன் தந்தை ஒரு நல்ல பிரஜையாகவும் நல்ல பக்தனாகவும் வாழக்கூடிய ஒரு கிரகத்திற்கு உயர்த்தப்படுவதற்கு அவனுடைய மரணத்திற்கு பிறகு அந்திம கிரியைகளை செய்வது ஒரு மகனுடைய கடமையாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு கூறுகிறார். இரண்யகசிபு ஏற்கனவே புனிதமடைந்துவிட்ட போதிலும் அவன் மீண்டும் ஒரு பக்தனாவதற்கு ஏதேனும் ஒரு உயர் கிரக அமைப்பில் பிறவி எடுக்க வேண்டி இருந்தது. ஆச்சாரத்தை முன்னிட்டு ஈமக்கிரியைகளை செய்ய வேண்டுமென்று பிரகலாதர் அறிவுறுத்தப்பட்டார். ஏனெனில் எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்பாட்டு விதிகள் நிறுத்தப்படுவதை பகவான் விரும்பவில்லை. இது தொடர்பாக மத்வ முனியும் பின்வருமாறு உபதேசிக்கிறார். மது கைடபௌ பக்தியபாவ தூரோ பகவதாமிருதௌ தம ஏவ கிரமாத் ஆப்தௌ பக்தயா சேத் யோ ஹரிம் யயௌ. மது கைடபன் என்ற அசுரர்கள் பகவானால் கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்லும் பொருட்டு அவர்களுடைய உறவினர்கள் கூட ஈமக்கிரியைகளை செய்தார்கள். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.